இன்னைக்கு நம்ம ஒரு நெருக்கடியான ஒரு சூழல்ல இருக்கோம். நெருக்கடியான சூழல் என்னன்னா, ஆணையர் அவர்கள் குமரகுருபரன் அப்படின்னு இப்ப வந்திருக்காரு. அவரு ஒரு ஆதிக்க மனநிலையில இருக்கார். ஆதிக்க மனநிலைன்னா கீழே இருக்கிறவன் கீழே தான் இருக்கணும், என்னை யாரும் எதிர்த்து கேட்க கூடாது அப்படின்ற மனநிலையில இந்த ஆணையர் இருக்கார். இப்ப அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்ப என்ன சொல்றாங்கன்னா, 1ஆம் தேதி, இப்ப நடுவுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, 11ஆம் தேதியில இருந்து மொத்தமா வந்து போன்ல போட்டோ பிடிச்சி அவங்க எல்லாரையும் பதிவு செஞ்சுக்கணும். இது வந்து வார்டு 5, 6, 7, 8 இதுக்கெல்லாம் பதிவு செய்யணும், அந்த நடவடிக்கையை எடுத்து முடிங்க அப்படின்னு கமிஷனர் சொல்றாரு. ஜோனல் ஆபீசர் சிஏ எல்லாம் கூப்பிட்டு வகுப்பு எடுக்கிறாங்க, மிரட்டுறாங்க. நீங்க எல்லா தொழிலாளியும் விடாதீங்க, பண்ணுங்க, எத்தனை பேர் பண்ணிட்டாங்க, அத்தனை பேர் பண்ணிட்டாங்க. என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தொழிலாளிகளுக்கு இது ரொம்ப நல்லது, அவங்களுக்கு வந்து நிறைய பேர் வேலை செய்யாம வெளியே போயிடுறாங்க, அவங்க எல்லாரும் எங்க இருப்பாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் பர்மனன்ட் தொழிலாளி ஜோனல் ஆபீசர் என் உட்பட எல்லாருக்குமே இந்த ஆப் தான், நாங்கெல்லாம் முகத்தை தான் காட்ட போறோம். அப்ப எல்லாரும் வேலை செய்ய வர்றாங்கன்றது பதிவாயிடும். ஆனா நல்லதுக்காக நாங்க செய்யறோம். அப்புறம் சம்பளம் டேட் வந்து தாண்டி போகாது, கரெக்டான டைம் கிடைச்சிரும். அதனால கார்பரேஷன் வந்து தொழிலாளி நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த ஆப் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஷயம்னா, தொழிலாளிக்காக நல்லது செய்ய முன் வராங்கன்னா கார்பரேஷன்ல யாரு பண்ணாலும் நம்ம அதை வரவேற்போம். நம்ம கண்மூடித்தனமா எதிர்க்கணும்னு நம்ம செய்ய மாட்டோம். அது எதிர்க்க வேண்டிய அவசியம் நமக்கும் இல்லை. இப்ப என்னன்னா, 6வது மண்டலம் இந்த மாசத்தோட தீர்மானம் முடியுது. 6வது மண்டலத்துல 1100 சில்லற பேர் இருக்காங்க. 5வது மண்டலத்துல 11ஆம் மாசத்தோட முடியுது. 4/8க்கு தீர்மானம் போட்டாங்க. மொத்தம் 4 போயிடுச்சுன்னா கடைசி எங்க? அதுக்கு என்ன ஒண்ணு சொல்றாங்கன்னா, அங்க இருக்கிற பர்மனன்ட் தொழிலாளிகளை தூக்கிட்டு வந்து இங்க போட போறாங்க. ஏன்னா இங்க நீ சம்பளம் கேட்டாலோ வேற எதனா பிரச்சனைன்னு கேட்டாலோ நீ ஏதாவது ஸ்ட்ரைக் போராட்டம் நடத்தினாலோ நாங்க யாரை வச்சு பண்ணுவோம்? சரி, நம்ம ஆப் கொண்டு வரட்டும். புதிய தொழில்நுட்பத்துக்கு நம்ம எதிரானவங்க இல்லை. ஆனா ஒரு சில விஷயங்களை மாநகராட்சி கிளியர் பண்ணட்டும். நம்ம ஜோனல் ஆபீசர் கிட்ட இருந்து எல்லாம் என்ன கேட்டோம்னா, உங்களுக்கெல்லாம் இந்த மாசத்துல இருந்து கான்ட்ராக்ட் வேலை போக போகுது, உங்களுக்கு ஒரு ஆப் கொண்டு வரேன், உன் மூஞ்ச காமிச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி பண்ணுவீங்களா?
கரெக்டா? இப்போ அவங்கெல்லாம் பர்மனன்ட் தொழிலாளி, நாங்கெல்லாம் ஆப்புக்கு ரெடி ஆயிட்டோம், நாங்கள் வந்து போட்டோ கொடுக்க போகிறோம். பர்மனன்ட் தொழிலாளிக்கும் அதுதான் ஒரே பாயிண்ட். பாராசோன் இந்த மாசத்துலேருந்து இல்லைன்னு சொல்கிறான். அவனை போய் அவங்க எல்லாரையும் உங்கள் ஜோனல் ஆஃபீஸில் இந்த மாதம் உங்களுக்கு வேலை போக போகுது, உன்னை தூக்கி கான்ட்ராக்டில் போடுறேன், போட்டோக்கு நீ போஸ்ட் கொடுன்னு சொன்னா ஒத்துப்போமா? கரெக்டா? முதல்ல ஒரு பாயிண்ட் கிளியர் ஆகிடும். ஏன் இந்த நேரத்தில் இந்த ஆப் எடுத்துன்னு வராங்க? அவன் என்ன பதில் சொல்றான்னா, கார்பரேஷன்ல ஹிந்து பேப்பர்ல சொல்லியிருக்கான், தனியார் மயம் போறது உறுதி தான், நாங்கள் இந்த போட்டோ ஆப்பெல்லாம் எடுத்து அவங்ககிட்ட ஒப்படைச்சிருவோம். இப்போ என்னன்னா 5, 6ல ஒரு கருத்தை கொண்டு வராங்க, 7ஆம் மணத்துக்கு கொஞ்ச நாள் கழிச்சு வரும். என்ன சொல்ல வராங்கன்னா, எல்லாருக்கும் கான்ட்ராக்ட்ல வேலை இருக்கும், எல்லாருக்கும் வேலை இருக்கும் கான்ட்ராக்ட்ல. இப்போ வெளியில பிரைவேட் கம்பெனிலாம் இருக்குல்ல, உங்களுக்கெல்லாம் தெரியும்ல, அந்த கம்பெனில ஒருத்தர் வேலைக்கு போனால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பான். இப்போ அர்பேசர் சுமித்க்குலாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்கான், நான் பார்த்துருக்கேன். வேலை கொடுங்கன்னா எந்த வயசுலேயும் வேலை கொடுப்பாங்க? பொதுவாக வேலை வயசு கொடுனா எத்தனை வயசு கொடுப்பான்? 40 வயசுக்குள்ள கொடுப்பானா? 50 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பானா? 10 வருஷம் 15 வருஷம் இங்க வேலை பார்த்தவங்களுக்கு கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பானா? அப்போ அவன் எடுபிடிகளை செலக்ட் பண்ணுவான். சில யூனியனுங்களை செலக்ட் பண்ணி அவங்க மூலமா சில பேருக்கு வேலையை உறுதி பண்ணுவான். இப்போ நம்ம கூட ஒரு 30 உள்ள போயிடுச்சு, நாளைக்கு அந்த 30 உனக்காக வந்து போராட்டம் நிற்குமா? சார் நானே பசியில் இருக்கிறேன், பஞ்சத்தில் இருக்கிறேன், என்னை விட்டு ஏதோ வேலை கட்சி நான் போயிடுறேன். இப்போ இங்கே 15,660 ரூபா கான்ட்ராக்டில் சம்பளம், நம்ம 23,343 ரூபாய். இதை வந்து கமிஷனர் ஆர்டர் போட்டு கொடுத்தாரா? முதலமைச்சர் கொடுத்தாரா? இவங்கெல்லாம் நம்ம மேல கருணை இறக்க மாட்டாங்களா? 365 நாள்ல நமக்கு ஒரு நாள் கூட லீவ் இல்லை, இஎஸ்ஐ இல்லை, பிஎஃப் இல்லை, ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸ் இல்லை, பண்டிகை லீவ் இல்லை, எதுவுமே இல்லை. இந்த சட்ட சலுகையில எதையுமே செஞ்சு கொடுக்க துப்பு இல்லாத இந்த சென்னை மாநகராட்சி உனக்கு ஆப் எடுத்துட்டு வர அவன் மூஞ்ச காட்டு போட்டோ எடுத்து சொல்றானா, அவனுக்கு திமிரு இருக்கா வேற என்ன இருக்கு? புரியுதா? இப்ப காவல்துறை இருக்காங்க, உள்ள அலுவலர் இருக்காங்க. இந்த மாசத்துலேருந்து உனக்குலாம் வேலை இல்லை, கான்ட்ராக்ட் போற, உன் மூஞ்ச ஆப்ல காட்டு, அடுத்த மாசம் உனக்கு சம்பளம் வரும் சொன்னான்னா கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கணுமா நம்ம? புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நிறைய புல்லுருவிங்களை உள்ள செயல்படுத்துறாங்க 5, 6. ஆனா விஷயம் என்னன்னா, 5, 6ல இருந்து கஷ்டப்பட்டு அவங்களும் நிக்கிறாங்க. அங்க நிரந்தர தொழிலாளி 1000 பேருக்கு மேல ஒரு ஒரு இதுலயும் அவன் தண்ணி குடிச்சு நிக்கிறாங்க.
மயக்கம் கொண்டு வந்துட்டாங்களா? தண்ணி குடுமா.
இப்போ இல்லை இல்லை, சாயந்தரம்
சென்னை. சரி,
இல்லை இல்லை, பாஸ் பண்ணி தான் விட்டுருக்கேன்.
இப்போ 5-6 பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு முடிவில் இருக்காங்க தோழா. 2300 கோடி, 230 கோடி ஒரு கலெக்ஷனு, 2300 கோடி 10 வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு 230 கோடி. இப்போ இதில் என்ன பிளான்ல இருக்கான்னா, இவங்க எவ்வளோ லஞ்ச பணம் வாங்கினாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. நம்ம தொழிலாளியெல்லாம் நசுக்கி அடமானம் வச்சுட்டு அந்த கான்ட்ராக்டர் கொடுக்கணும்னு பார்க்குறான். ஓட்டு போட்டது நம்ம, வேலை செஞ்சது நம்ம, கொரோனாலையும் புயலையும் காப்பாத்துனது நம்ம. அர்பேசர் ஸ்மித் கம்பெனிக்காரன், வெளிநாட்டு கம்பெனி முதலாளி, ஆந்திரால இருக்கக்கூடிய முதலாளி, இவனுக்கு வித்துக்கிட்டு காசு அடிச்சுக்கலான்னு பாக்குறான். ஒட்டுமொத்த சம்பளமே கணக்கு வச்சா கூட 5-6ல 50 கோடி தாண்டல வருஷத்துக்கு. இப்போ ஒண்ணு இருக்கு, எனக்கு பேசும்போது கேட்டாங்க இந்த ஜோன்ல இருந்து, சார் 7 தான் தனியார் மயமே இல்லையே, உடனே சொல்லு, யாரும் சொல்லலையே, நீங்க என்ன சொல்றீங்க? 7 5 6 நாங்களாம் சங்கம் நடத்துறோம், இவன்லாம் ஆப்ல போய் வெளியே போய்க்கோ, நாளைக்கு அதே கதை இங்க வராதுன்றதுக்கு என்ன இருக்கு? அவன் வெளியே அமிச்சா என்ன அமிச்சா கடைசியா நான் தானே. மாடை எப்படி பிரிக்கும் சிங்கம்? நீங்கெல்லாம் தனித்தனியாரும் ஒண்ணு செய்ய மாட்டேன், என்னை நம்பி வா, உன்னை எல்லாம் நான் பாத்துக்கிறேனோ. ஒரு ஒரு மாடா காலி பண்ணும். மாடுங்க தலையாட்டு சிங்கம் பேச்ச கேட்டு ஓகே நான் தனியா வந்தா என்ன எதுவும் பண்ணாது போலகுது, இந்த பதனை பண்றாங்க. இவங்க தலையில ஃபுல்லா குப்பை தான் இருக்கு. அப்புறம் இன்னொன்னு சொல்றேன், இவங்களுக்கு சாதி திமிரு இருக்கு, ஆதிக்க திமிரு இருக்கு. கீழே இருக்கிறவன் உழைச்சி இருக்கிறவன் குப்பையாள்றவன் நீ என்னடா என்ன ஏத்து பேசணுன்ற திமிரு இவனுக்கு இருக்கு. இந்த திமிருக்குன்னா ஒருபோதும் அனுமதி கூடாது. நம்ம உடம்புல ரத்தம் இருக்கு, நரம்பு இருக்கு. இன்னைக்கு ரொம்ப எப்பயுமே நம்ம கிட்ட நல்லா நடந்துக்கிற காவல்துறை நண்பர் என்ன கேட்டாரு, சார் நான் வந்து எஃப்ஐஆர் போட போறேன் சார், எஃப்ஐஆர் போட போறேன் சார், எல்லாம் கூப்பிட்டாங்க சார். நான் ரொம்ப பொறுமையா சொன்னேன், சார் உங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது பெரிய விஷயம், எஃப்ஐஆர் போறேன்னா போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம 23,000 ரூபாய் சம்பளத்தை நம்ம வேலையை காப்பாற்ற முடிவு எடுத்தா சும்மா இருக்கிறதுனால எதனா வருமா? ஒரு ஒன்ன 10 அடி அடிக்கிறான், ஒரே ஒரு அடி கொடுத்தா அந்த அடுத்த அடியாவது குறையும். 10 அடி வாங்கினா இன்னும் நல்லா 4 மிதிக்கலாம்னு நினைப்பான், நினைக்க மாட்டேனா? இப்ப நமக்கு இந்த கார்பரேஷன் கமிஷனர் குமரகுருபரனுக்கு நீ ஆதிக்க சாதி திமிரோட நடந்துப்பேன்னு சொன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் தூய்மை பணியாளர்கள் உனக்கு பதிலடி கொடுப்பாங்கன்னு நம்ம நிரூபிச்சு ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். பாத்துக்கலாம். நீயா நானான்னு முடிவு எடுத்தனா நாங்க தொழிலாளி பக்கம் நேர்மையா நிக்கிறவங்க. நீ காசுக்காக நீ என்ன வேணா பண்ணுவேன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஒப்பந்த மயம் போதா, உங்க ஆட்சி எப்படி இந்த வரக்கூடிய எலெக்ஷன்ல நீங்க ஓட்டு வாங்குறீங்கன்னு உட்பட நாங்க சேர்ந்து பாக்குறோம்.
நம்ம தேவையில்லாம கவர்மெண்ட் எதிர்க்கணும்னு நம்ம நினைக்கவே இல்லை. ஆனா கவர்மெண்ட் விட்டுட்டு வேடிக்கை பாக்குதுன்னா, எக்கேடு கட்டினா நசுங்கி நாசமா போட்டுன்னு வேடிக்கை பாக்குறாங்கன்னா, அப்படிப்பட்ட கவர்மெண்ட் நமக்கு இருந்தா என்ன போனா என்ன நம்ம கேட்போம், மோதுவோம். சொல்ல வேற வழி இல்ல. ஒண்ணு இருக்கு, எந்த பிரச்சனையும் எந்த ஆபத்து வந்தா என்னை தாண்டி தான் வரும். உங்களுக்காக போராடுறதுக்கும் உங்களுக்காக நிற்பதுக்கும் நான் இருக்கேன். ஒரு நொடி ஒரு சொட்டு கூட நான் பின்னாடி போக சொல்ல வேற வழி இல்ல. ஒண்ணு இருக்கு, எந்த பிரச்சனையும் எந்த ஆபத்து வந்தா என்னை தாண்டி தான் வரும். உங்களுக்காக போராடுறதுக்கும் உங்களுக்காக நிற்பதுக்கும் நான் இருக்கேன். ஒரு நொடி ஒரு சொட்டு கூட நான் பின்னாடி போக மாட்டேன். நீ கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒன்னா எடுத்துட்டு வந்து சம்பளத்தை வாங்கியிருக்கோம். இந்த சம்பளத்தை அடுத்த மாசம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய படுபாவிங்க நம்ம வேலையை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறானுங்க. இது நம்ம இடம் தரக்கூடாது, இதுக்கு இடம் தரக்கூடாது. எங்களுக்கு பதில் சொல்லு. வயசானவங்க இருக்காங்களா, அவங்கள அப்பயே நீ பணியந்திர 10 2 வருஷத்துல இருந்து சட்டப்படி என்ன சொல்லுதுன்னு எங்களுக்கு சொல்லு. சட்டம் நம்ம வேற எதுவுமே கேட்கல. நீ போட்டிருக்க சட்டம் குறைந்தபட்ச சம்பள சட்டத்தை நம்ம கேட்கறோம். நம்ம கண்மூடி போராடல. பணி நிரந்தரப்படுத்துறதுக்கு உண்டான சட்டம் 2 வருஷத்தை 450 நாள் வேலை செஞ்சா பணி நிரந்தரப்படுத்துன்னு சொல்லுது. அந்த சட்டத்தை கேட்கிறோம். வார விடுமுறை, தேசிய விடுமுறை, பண்டிகை விடுமுறை, இந்த விடுமுறைகளை சட்டப்படி இருக்கு. மகப்பேறு விடுப்பு இருக்கு, அதை நம்ம கேட்கிறோம். நம்ம சட்டத்தை மீறி நம்ம போராட்டம் இல்ல. நம்ம ரவுடித்தனமோ அராஜகமோ பொறுக்கித்தனமோ நம்ம செய்யல. அதெல்லாம் பண்றவெல்லாம் கரை வேஷ்டி கட்டி நம்ம தீர்மானம் போடக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கான். ஊரை ஏமாத்துறவன், கொள்ளை அடிக்கிறவன், கட்ட பஞ்சாயத்து பண்றவன். ஓட்டு போட்டு நம்ம கிட்ட அம்மா எனக்கு ஓட்டு போட்டு வந்தா நான் அதை கீச்சிருவேன் இதை கீச்சிருவேன், அத்தனை பேரும் கான்ட்ராக்ட் முதலாளிக்காக தீர்மானம் போட்டு வந்திருக்கான். நம்ம வேடிக்கை பார்க்க கூடாது. ஏழை ஜனங்களுக்கு கையில உடம்பு இருக்கு, நம்ம சதை இருக்கு, நம்ம சிந்தனை இருக்கு. சும்மா இருந்தா வேலையை விட்டு எடுத்துட்டு போறேன்றான், மோதி பார்த்துடலாம். அப்புறம் இன்னொரு கூடுதல் தகவல் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். நம்ம தோழர் எஸ்கே சுரேஷ் தோழர்லாம் போய் அவரோட முயற்சியில எழுதி கொடுத்து லேபர் டிபார்ட்மெண்ட்ல இப்போ ஒரு அறிவுரை வாங்கியிருக்கோம். லேபர் டிபார்ட்மெண்ட் என்ன அறிவுரை கொடுத்துருக்காங்கன்னா, லேபர் டிபார்ட்மெண்ட்னா தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் துறை. யாரோட தொழிலாளர் துறை? கவர்மெண்டோடது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 5-6ஆம் இடத்துல தனியார் மயத்துக்கு எதிராக உழைப்புரிமைக்கு கேஸ் போட்டிருக்காங்க, அதனால 18/9 பேச்சுவார்த்தை போடுறேன், அந்த 18/9 பேச்சுவார்த்தை போடுறேன், நீ கேஸ் போட்டிருக்கனால இந்த ஆப் உட்பட எந்த பணி நிலைமையும் நீ மாத்தக்கூடாதுன்னு அறிவுரை கொடுத்துருக்கான். சரியா?
இப்போ நான் சொல்றதை கேட்காத, என் தொழிலாளி சொல்றதையும் கேட்காத, தமிழ்நாடு கவர்மெண்டுடைய லேபர் டிபார்ட்மெண்ட் சொல்லுது இந்த ஆப் கேட்க வேணான்னு. நீ கவர்மெண்ட் சொல்றத லேபர் டிபார்ட்மெண்ட் சொல்றத நீ கேளுன்னு சொல்லி நம்ம போராட்டம் நடத்த போறோம். இதெல்லாரும் கையில வச்சுக்கோங்க, இதான் நம்ம ஆயுதம். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நாளைக்கு நம்மள ஆப் கேட்பாங்கன்னா முன்னாடியே தகவல் பரிமாறிடுவோம். ஆண்கள் 2 லுங்கி இல்ல 3 லுங்கி, பேஸ்ட், பிரஷ், சோப்பு. பரவாயில்ல பரவாயில்ல. பெண்கள் நைட்டி இருக்கோ, புடவை இருக்கோ, சீப்பு, சோப்பு, நாப்கின் எது இருக்கோ தயாராயிடுங்க. எல்லாரும் கையில நாளைக்கு பையோட தான் வரணும். ஊருக்கு கிளம்புற மாதிரி பையோட வரணும். வர்றவங்க நான் திருப்பி வீட்டுக்கு போறேன்னா போராட்டம் நடத்துறேன்னான்ற மாதிரி இருக்கணும். போராட்டத்துல முதல் அணி, ரெண்டாவது அணி, மூணாவது அணின்னு இருக்கும். ஒரு டீம் எதுக்கும் ரெடியா இருக்கும், இன்னொரு டீம் வெளியே இருந்து பார்த்துக்கும். இவங்க 2 பேருக்குன்னா அடுத்த மூணாவது டீம் இறங்கும். நான் பார்த்துடலாம். அவன் மோதனும் முடிவு பண்ணிட்டாங்க. மோதனும் முடிவு பண்ணா நம்ம பொதுமக்களுடைய வேலையை கெடுக்கணும்னு நம்ம நினைக்கல. வேலை செய்ய மாட்டேன்னு சொல்ல, என்னை அமைதியா அட்டண்டன்ஸ் வாங்கி பயோமெட்ரிக் வாங்கி விடுன்னு சொல்றோம். செஞ்சதே செய்ய நாங்க செய்யறோம்னு சொல்றோம். நீ ஆப்புன்னு ஒண்ணு கொண்டு வந்தனா சட்டப்படி செய்ய வேண்டியது எல்லாம் சொல்லி கொண்டு வா. இல்லையா கான்ட்ராக்ட் போக மாட்டேன். கவர்மெண்ட் இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் நீங்க எல்லாரும் வேலையில தொடறீங்க, நான் ஆப் எடுத்துட்டு வரட்டுமான்னு அப்ப கேளு. நாங்க ஆப்புக்கு எதிரி இல்ல, நீ தனியார் மயம் கொண்டு வர பாரு, அதுக்குதான் நாங்க எதிரி. அப்போ நாளைக்கு நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டு போறேன், ஒண்ணு பாத்துக்கோங்க, இது உங்க போராட்டம், உங்க வாழ்க்கைக்கான போராட்டம், உங்க சம்பளத்துக்கு உண்டான போராட்டம், உங்க குழந்தைங்க படிப்புக்கு எதிர்காலத்துக்கு உண்டான போராட்டம், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மருத்துவத்துக்கு உண்டான போராட்டம். உங்க போராட்டத்தை நீங்க தான் போராடணும். ஊர்ல இருந்து வந்து போராடுவான் எவனோ ஒருத்தர் தலைவன் வந்து லீட் பண்ணுவான். நீ போராடணும், நீ நிக்கணும். உன் நிக்கும் போது எல்லாரும் வந்து கூட நிப்போம், எங்கேயும் போக மாட்டோம். எல்டியூசி சங்கம் ஒரு போது உங்க பக்கத்து இருந்து ஓடி ஒளிஞ்சு கை கட்டி எவனுக்காவது கும்பிடு போட்டு நீ சொல்றதெல்லாம் கேட்பேன்னு சொல்லாது, சொல்ல மாட்டான். கமிஷனர் கிட்ட யாரு வேணா நிக்கட்டும். நீ நிக்கிறல பணக்கார திமிரோட, நாங்க இந்த பக்கம் தொழிலாளி திமிரோட நாங்க நிப்போம். நாங்க நிப்போம், நின்னுதான் ஆகணும். தோழர்களே, நாளைக்கு போங்க, அவன் முடிஞ்சா நம்ம கிட்ட ஆப் கேட்கட்டும். ஆப் கேட்டான்னா அடுத்து என்னன்றதை நம்ம பார்ப்போம். உங்களை நம்பி இன்னைக்கு நான் அனுப்புறேன், சரியா? பல காரணங்களோட தான் அனுப்புறேன். நாளைக்கு எல்லாரும் தயாரா வரணும். தயாரா வருவீங்களா? போதுவோமா? போராடுவோமா? வெற்றி பெறுவோமா? நம்பிக்கையோட இருங்க, போயிட்டு வாங்க, கிளம்புங்க.